அடுத்ததாக நம்ம பார்க்கறது அப்படின்னு சொன்னால் விநாயக மந்திரம் அப்படின்னா மிகப்பெரிய மந்திரம் கர்ம வினை. ஏன்னா பிள்ளையா பிறந்தோம், ஏன் மனுஷனாக பிறந்தோம், இந்த உலகத்தில் நம்ம ஏன் இந்த மாதிரி படாத பாடுபடுறோம்னு எப்படி வருத்தப்படுறவங்க எல்லாருமே அந்த வருத்தங்கள்லேருந்து தப்பிக்க வேண்டும். பிறந்த பிறவியிலிருந்து வேதனைகளிலிருந்து பெருகணும். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் நினைக்கிறவங்க எல்லாரும் சொல்ல வேண்டிய பாடல் என்று சொன்னால், அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம். எவ்வளோ பெரிய தொல்லை இல்லை, ஒரு வயிற்றுலேருந்து பிறவி எடுத்த உடனே போகாத துயரம் போம். நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை தொழுதக்கால். இந்த ஒரு பாடலை நீங்கள் தொடர்ச்சியாக பாடுங்க. ஒவ்வொரு பாடலையும் நான் உங்களுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன்ஸில் கொடுக்குறேன் நான். இந்த ஒரு பாடல் போதுங்க, உங்களுடைய அனைத்து துன்பத்தையும் நீங்கள் சொல்ல சொல்ல உங்களே அறியாமல் கண்ணீர் விட்டு காதலாகி கசிந்துருகி கண்ணீர் மல்கி இல்லை, இந்த விநாயகர் முன்னாடி இந்த அப்படியே ம உங்களோட மனத்துயரையெல்லாம் கொட்டி தீர்த்து இந்த ஒரு பாடலை நீங்கள் சொல்லி பாருங்களேன். அவரே மனமுருகி என்ன செய்வார், நீங்கள் கேட்ட வரத்தை கொடுப்பாரு. உங்களுடைய கர்ம வினைகளும் தொல்லைகளையும் துன்பத்தையும் போக்குவார். கர்ம வினைகளும் அதீதமான தொல்லைகள் துன்பத்திலிருந்து அந்த பிறவி கடல் துன்பத்திலிருந்து நீங்கள் விடுபடணும்னா இந்த அல்வெல் அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த துன்பம் போன்ற பாடலை நீங்கள் பாடுங்க. இந்த விநாயகர் சதுர்த்தியிலேருந்து ஆரம்பிங்க. உங்களை தொடர்ச்சியாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்களும் அந்த வேதனைகள் விலகுவதையும் உங்களால் உணர முடியும். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தி இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றோமே. இந்த பாடல், இந்த ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த இந்த பாடலை நீங்கள் பாடும்போதே பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் சொன்னல சித்தி புத்தி விடைவடையும், ஞானம் கிடைக்கும். ஓம் எனும் பிரணவத்தினுடைய மொத்த உருவாச்சாரமாக இருக்கின்ற அந்த ஞானம் வரும். யாருக்கெல்லாம் சித்தி புத்தி தெளிவடைய வேண்டுமோ, யாருக்கெல்லாம் அதீத ஞானம் கல்வி வேணுமோ, அதீத ஆற்றல் வேணும்னு நினைக்கிறீங்களோ, சிவானுபோதத்தை பெறணும், இயற்கை சக்தியை நீங்கள் அடையணும், பிரபஞ்ச சக்தி அடையணும், சித்தருடைய வழியில நீங்கள் செல்லணும், ஒருத்த உங்களை பார்த்த உடனே ஒரு தனி தேஜஸ் தெரியணும் அப்படின்றவங்க எல்லாருமே இந்த ஐந்து கரத்தனை யானை முகத்தனைன்ற ஒரு பாடலை பாடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய உடலுடைய அமைப்பிலேயே வந்து ஒரு கம்பீரமும் ஒரு தேஜஸும் உங்களுக்கு ஒரு ஞானமும் ஒரு ஒரு உங்களை சுற்றி ஒரு ஒளி ஆற்றலே இருக்கிற தன்மையை நீங்கள் உணர்வீங்க. இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து அடுத்த மகா சங்கடகர சதுர்த்தி வரைக்கும் தினமும் இந்த பாடலை பாராயணம் செய்து பாருங்கள். உங்களுடைய அனுபவத்தை இந்த சேனல்ல பகிர்ந்து கொள்ளுங்க. அடுத்த பாடல், கஜானனம் பூத கணாதி சேவித்தம் பவித்த ஜம்போ பலதார பக்ஷதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாமே கஜானனம் ஒன்று, கஜமுக வாகனன் அவர். அப்பேற்பட்டவரை அந்த கஜானனும் சொல்லும் போதே அவர் கம்பீரமானவர்ன்ற சொல்றது. அந்த கணபதியை நீங்கள் சேர்ந்து தொழும்போது, அந்த உமாசுதனை தொழும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அத்தனை வினைகளும் மாறுபடும். அதுதான் அந்த பாடலோட சிறப்பு. கணபதியை நீங்கள் தொழும்போது உங்களுடைய அத்தனை விதமான தொல்லைகள் போகும். சோக விநாசகாரம், எல்லா விதமான சோகங்கள், எல்லா விதமான சத்துருக்கள், எல்லா விதமான விஷயங்களும் விநாசமாயிடும். நம்ம முன்னாடி எந்த தீமைகள் இருக்காது. விநாசகாரகன் அப்படின்னா நாசத்துக்கு வீன்னு சொன்னாலே ஆஹ் வந்து வெற்றியை தருபவன் சொல்லலாம். எல்லா விதையும் வினையையும் மாற்றுபவர்கள்னு சொல்லலாம். எல்லா விதமான எதிர்மறை ஆற்றலை மாற்றி நேர்மையான ஆற்றலை தருகின்ற பாடல் தான் இது. இந்த பாடலை நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு அத்தனை விதமான ஆற்றல், ஒரு ராஜபோகத்தில் நீங்கள் நடக்கிற மாதிரி, தஞ்சாவூர் கோயிலில் போனால் நானும் ஒரு ராஜராஜ சோழ மாதிரி நடப்பேன் அப்படின்னு ஒரு கம்பீரம் வரும்ல, அதற்கான ஆளுமை உங்களுக்கு வரணும்னு சொன்னால் இந்த கஜானனும் பூத கணாதி சேவிதம்ன்ற பாடலை இந்த விநாயகர் சதுர்த்திலிருந்து தொடர்ந்து மகா சங்கட சதுர்த்தி வரைக்கும் பாடி பலன் பெறுக. விநாயகருடைய பெரிய அடுத்த சிறந்த மந்திரம், எந்த வேதமாக இருக்கட்டும், யாகமாக இருக்கட்டும், சிவாச்சாரியர் இருக்கட்டும், கோயிலாக இருக்கட்டும், நான் அடிக்கடி நீங்கள் இந்த பாடலை கேட்டிருப்பீங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசி வர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தி. இந்த பாடல், இந்த சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் அப்படின்னும் போதே இந்த அந்த சுக்லபக்ஷம் வளர்பிறை சதுர்த்தியா இருக்கிற விநாயகருடைய அமைப்பு தெரியும். அது பொறுத்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த விஷ்ணு சசிவர்ணம் அப்படின்னு. அந்த விஷ்ணுவோடைய அந்த பெருமாளுடைய அத்தனை கடாட்சம் வரும். ஏன்னா பெருமாள் வந்துட்டாரே லக்ஷ்மி கடாட்சம். இன்றைக்கும் திருப்பதியோட நிலைமையை பார்க்குறீங்க, என்ன கோடான கோடி செல்வ கடாட்சம் பொருந்திய ஸ்தலம் அது. அந்த விஷ்ணுவனுடைய அம்சம் சசிவர்ணம், அந்த சந்திரனுடைய அம்சம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா திருப்பதி மலையானுடைய தரிசனத்துல திங்கக்கிழமை தரிசனம்ன்றது ரொம்ப விசேஷங்க. வெறும் கருவறை விளக்கொளியில தான் நம்ம அந்த கோயிலுக்குள்ளேயே நம்ம அந்த ஒளியை பார்க்கலாம். சாதாரண அகல் ஒளி விளக்குல தான் நம்ம பார்க்க முடியும். அவ்வளோ சிறப்பான ஒரு அமைப்பு தான் அந்த திருப்பதி மலையானுடைய தன்மை. ஏன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு யாருக்கெல்லாம் சந்திரனுடைய காரகத்துவம் வேணும், பெண்களால் பிரச்சனை, தாயிடம் பிரச்சனை, அதே போல் ஒரு பெண்கள் அதிகாரியால் பிரச்சனை, இல்லாட்டி நம்ம வந்து பெண்ணா பெரிய அளவில் சாதிக்கணும், பெண் தெய்வத்துடைய கடாட்சம் வரணும், எங்கே போனாலும் பெண்கள் நம்மளை மதிக்கணும், அந்த மாதிரி ஒரு சிறப்பம்சம் உங்களுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த பாடல் பாடுறது ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி எந்த ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, இந்த சுக்லாம்பரதம்ன்ற அந்த குட்டிக்கும் போது இந்த ரெண்டு பக்கத்தில் இருக்கிறன்ற அந்த அசைவு இருக்குல்ல, அந்த அக்குபஞ்சர் சொல்லுவாங்கள்ல, அந்த விஷயங்கள் இதை தொடும்போது என்னாகும், அந்த வருமம் மூலமாக உங்களுக்கு உடல்லேருந்து எல்லாமே உங்களுக்கு சித்தி அடையும். அதுதான் இந்த சித்தி புத்தின்றது இந்த பக்கம்தான். அதனால பெரும்பாலும் அந்த யாகத்துல தடை இருக்கக்கூடாது, அந்த சொல்லுகின்ற மந்திரத்தை தடை இருக்கக்கூடாது, அன்னைக்கு செய்கின்ற பூஜையை தடை இருக்கக்கூடாதுன்னு எல்லா சிவாச்சாரிகளும் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயத் சர்வ விக்னோப சாந்தின்னு தான் சொல்லுவாங்க. எந்த விக்னமும் இல்லாமல் நல்ல வெற்றி தருவது தான் அந்த ஒரு அம்சம். அந்த பாடலை பாடுவாங்க. உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் வெற்றி வேணும் என்று நினைக்கிறீங்களோ, எப்பொழுதெல்லாம் காரிய தடை இருக்கின்றதோ, இந்த பாடலை உச்சரித்து பாருங்க. உங்களுக்கு அதனுடைய சுபிட்சமே தனி. எல்லாம் சொல்லிட்டோம். ஆனால் காயத்ரி மந்திரம் அப்படின்வாங்க. ஓம் என்ற ஒரு அம்சமே காயத்ரி தானே, ஓம் என்ற பிரணவமே விநாயகர் தானே. எந்த காயத்ரி மந்திரம் ஓம் இல்லாமல் வராது. ஓம்னு உச்சரிக்க ஆரம்பித்தாலே விநாயகர் வந்துடுவாரு. இருந்தாலும் விநாயகருக்குரிய காயத்ரி அப்படி சொல்லும்போது ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் மகாகர்ணாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இந்த மந்திரங்கள் வந்து விநாயகருடைய காயத்ரி. இந்த விநாயகர் காயத்ரியை சொல்ல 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 உங்களுக்கு சங்கடங்கள் விலகும். காயத்ரி மந்திரம் உள்ள வர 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 உங்களுடைய ஒளி ஒளி ஆற்றல்கள் பிரிந்து நிறப்பிரிகைகள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்மளுடைய ஒளி கற்றைகள், அந்த ஒளி ஒளி கற்றைகள் பிரிந்து பிரிந்து எதிர்மறை ஆற்றல்கள் விலகி நேர்மறை ஆற்றல் வர்றதை நம்ம பார்க்கலாம். இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து ஜெர்மனிலேருந்து பல விஞ்ஞானிகள் இதை தான் வந்து காயத்ரி மந்திரத்துடைய விஷயங்களை நான் வந்து உள்ள தத்துவத்தை வந்து உண்மையை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். காயத்ரி மந்திரம்னு சொல்ல ஆசைப்படுபவர்கள் நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அதே போல் நான் இன்னொரு விஷயம், பித்ரு தோஷம், பித்ரு சம்மந்தப்பட்ட விஷயம், தந்தையோட விஷயங்கள், சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்தில் இருக்கவங்க, சூரியன் சன் சனீஸ்வர பகவான் பகை அப்படின்னா சொல்லி அந்த தோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே வந்து சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரதாம் நிர்விக்னம் குருவே தேவு சர்வ காரியேஷு சர்வதா. இந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லும்போது அந்த விநாயகருடைய இந்த அகண்ட கோடி பிரபஞ்சத்தை எல்லாத்தையுமே இணைத்து அந்த சூரிய மண்டலத்தில் மையமாக கொண்டுதான் அத்தனை கோள்களும் இயங்குகின்றது. அவர் தான் அரசர். அந்த கோள்களில் நவக்கோள்களின் அரசரை வின் யார் என்றால் சூரியன். அந்த சூரியனுடைய அந்த ஒன்பது கோள்களையும் கையாளுகின்ற தன்மை யாருக்கு இருக்குன்னா விநாயகர் பெருமானருக்கு. சிவபெருமான் அருளால் உருவாக்கப்பட்டது தான் இந்த நவக்கோள்களுடைய அந்த ஆட்சி அம்சமானது. இந்த நவக்கோள்களும் ஒரு கட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கொடி சமப்பிரதாம் நிர்விக்னம் குருவே தேவு சர்வ காரேஷு சர்வதான்ற மந்திரத்தை தினமும் காலங்காத்தால் எழுந்து சொல்லி பாருங்க. உங்களுக்கு விநாயகர் அருளால உங்களுடைய எடுக்கின்ற காரியம் எல்லாம் ஜெயமாகும். பாரதியார் பாடுவார்ல, எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்க, எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதனிலும் வெற்றி. என்னால் முடிஞ்ச விநாயகரை பற்றிய விஷயங்களை நான் உங்களுக்கு நீங்கள் மந்திரங்களுடைய தன்மைகளை நான் கொடுத்துட்டே இருக்கேன். இதை முழு வீடியோவும் உங்களுக்கு பதிவாக கொடுக்குறேன். இதை தவிர ஷார்ட்ஸ் வீடியோவில் உங்களோட ராசி நட்சத்திரத்தை பற்றிய வீடியோவும் அடுத்தடுத்து வரும். நீங்கள் தொடர்ச்சியாக விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் இதை பார்க்காம ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த விநாயகருடைய அந்த ஒரு மந்திரங்களுடைய தாத்பரியத்தை நீங்கள் முழுவதும் பார்க்கலாம். ஷார்ட்ஸ் வீடியோவில் இன்ஸ்டாகிராம் மூலமாக நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணும்பொழுது இந்த ஒவ்வொரு மந்திரத்துக்கான தத்துவத்தையும் தனித்தனியாக எடுத்து கொடுப்பாங்க. அதையும் நீங்கள் வந்து அதை பெறலாம். இது எல்லாம் மீறி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம வழிபடணும். ஏழைக்கும் எளியோர் அவ விநாயகர், வெறும் ஒரு அருகம்புல் போதும் அவருக்கு. அடுத்ததாக ஓம் விநாயகா போற்றி போதும். என்ன சோடசன உபாசனை ஒன்றுமே வேண்டாம். குட்டிட்டு தோப்புக்கரணம் போடணும். ஆண்கள் கண்டிப்பாக தோப்புக்கரணம், பெண்களால் தோப்புக்கரணம் போட முடியாது. அவங்களோட பயாலஜிக்கல் அந்த மாதிரி சிறு வயதிலே பழக்கப்படுத்தியிருந்தால் பரவாயில்ல. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஏஜ் அட்டன் பண்ணினதுக்கப்புறம் அவங்களால அதை போடக்கூடாது, போடவும் முடியாது. ஆனால் ஆண்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தோப்புக்கரணம் போடுறீங்களோ உங்களுடைய ஆயுள் விருத்தியாகும், சித்தி புரியை வந்து உங்களுக்கு தெளிவடையும். விநாயகர் வழிபாடு விக்னங்களை நீக்கின்ற வழிபாடு சொல்லப்படுகிறது. ஓம் விநாயகா போற்றி, ஓம் ஆணை முகத்தானை போற்றின்னு சொல்லி பிள்ளையார் பூஜையை வழிபட்டா போகிறோம். ஒரு மஞ்சள் பிள்ளையார் பதினாறு வகையில பிள்ளையாரை பிடிக்கலாம். அதை பற்றிய தன்மையை உங்களுக்கு எடுத்து கொடுக்குற ஒவ்வொரு பிள்ளையார் பிடிச்சா என்ன ஒரு ஐதீகம் வரும்ன்றதை நம்ம தொடர்ச்சியாக இங்கே பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பிள்ளையாருடைய அந்த பத்து நாட்கள் விழாக்கள் கொண்டாடுவாங்க. அந்த பத்து நாள் விழாக்களுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒவ்வொரு நாளும் விநாயகர் பற்றிய விஷயங்களை நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். நீங்கள் ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டியில் நீங்கள் விஷயங்கள் தெரிந்து கொண்டே இருக்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்று உங்ககிட்ட வெள்ளி தங்கம் எந்த விதமான படிகம் எந்த பிள்ளையாராக இருந்தாலும் தயவு செய்து களிமண்ணால் செய்கின்ற பிள்ளையாரை மறக்காதீங்க. மஞ்சளால் செய்கின்ற பிள்ளையாரை மறக்காதீங்க. அது பூஜையில் ரொம்ப உச்சிதம். ஏன் மஞ்சள் பிள்ளையாரை பிடிக்கணும், களிமண் பிள்ளையாரை பிடிக்கணுன்ற ஐதீகத்தை நான் வந்து ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டின்னு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி திரிசூலம் டிவிலையும் விநாயகரை பற்றிய நிறைய விஷயங்களை சில வருடங்கள் முன்னாடி பகுத்திருக்கேன். அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் இணைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். விநாயகர் வழிபாடு எளிமையான வழிபாடு. ஒருமுக நோக்கோடு விநாயகர் வழிபடும் போது அந்த ஓம் என்ற பிரணவம் உங்களுக்குள்ள இணையிற அளவுக்கு நீங்கள் ஒருமுக நோக்கோடு விநாயகரை வழிபடுங்க. அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தை இருள் சாய்ந்த நேரம் இருக்குல்ல மா காலையில், அதே மாதிரி சாயங்காலம் அந்தி சாய்கின்ற நேரம், உஷத்காலம் சந்தியாகால நேரத்தில் இந்த விநாயகர். ஏன்னா விநாயகருடைய நிறமே பார்த்தீங்கன்னா ஒரு கருநீல வடிவமானதாக இருப்பார். மாயோன் மாதிரி, மாமன் பெருமாளை மாதிரி தான் விநாயகரும் கருநீல வடிவம் தான் சொல்லுவாங்க அவர்களை.
கருப்பு இல்லாமல் நீலமும் கடந்த மாதிரி தான் இருப்பாங்க. உஷத் காலமும் அந்த நிறம் அப்படி தான், சந்தியா காலமும் அந்த நிறம் தான். அந்த ரெண்டு காலத்துலேயும் விநாயகரை வழிபடும் போது உங்களுக்கு அதீத இயற்கை சக்தியோட பிரபஞ்சத்துடைய பேராற்றலும் சூரிய சந்திரனுடைய நிறப்பிரிகைக்குரிய ஆற்றலும் உங்களுக்கு விநாயகர் வழிபாடு கிடைக்கும். ஏழைக்கேற்ற எள்ளுருண்டையாக நீங்கள் எதை எடுத்தாலும் விநாயகரை வந்து ஏற்றுப்பார். அதே மாதிரி ஏழைக்கேற்ற எள்ளுருண்டையாக விநாயகரும் உங்ககிட்ட வருவார். அதுதான் அவரோட சிறப்பம்சம். விநாயகர் வழிபாடு ஏன் எள்ளுருண்டை வைக்கிறாங்க, ஒவ்வொரு பிரசாதத்தோட ஐதீகம் என்னன்றதையும் உங்களுக்கு நான் தொடர்ச்சியாக சொல்கிறேன். நான் அதை பற்றிய பதிவுகள் தொடர்ந்து விநாயகரை பற்றி, ஏன்னா அதுக்குள்ளே பேசி முடிக்க அவ்வளோ பேசிகிட்டே போகலாம் விநாயகரை பற்றி.
இது போன்ற பல அரிய தகவல்களை உடைய பல விஷயங்களை பொருந்தி அடக்கி உள்ளடக்கியவர் தான் விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமானுடைய அந்த வழிபாட்டின் போது, விநாயகர் சதுர்த்தியின் போது மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்தவுடன் சிவாச்சாரியர்களும் கணபதி ஹோமம் செய்கின்றவர்களும் சொல்கின்ற இந்த அதீத மந்திரம் பதினாறு வகையான மந்திரங்கள் என்னவென்று பார்ப்போம். ஓம் சுமுகாய நமக, ஓம் விகடாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் விநாபகாய நமக, ஓம் தூமகேதுவே நமக, ஓம் கணாத்யக்ஷாய நமக, ஓம் பாலச்சந்திராய நமக, ஓம் கஜானனாய நமக, ஓம் வக்ரதுண்டாய நமக, ஓம் சூர்பகர்ணாய நமக, ஓம் ஹேரம்பாய நமக, ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நமக, ஓம் சித்தி விநாயகாய நமக, ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமோ நமக. இந்த பதினாறு வகையான மந்திரங்களையும் அர் அருகம்புல் போன்ற அந்த இலைகளுடன் பல வகையான பூக்களோடு விநாயகர் பெருமானை இங்கே அர்ச்சித்து அந்த விநாயகருடைய அன்பிற்கு பாத்திரமாகணும். விநாயகர் எல்லா வகையிலும் நமக்கு சித்தி புத்தியை தெளிவடைந்து நற்புத்தி காரிய சித்தி வெற்றியை கொடுப்பார்.
இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக பதினாறு வகையான மந்திரத்தை நீங்கள் வந்து விநாயகர் பூஜையில் சொல்லி அவரை மஞ்சள் பிள்ளையார் உடைக்கும் போது இந்த பதினாறு வகையான மந்திரங்கள் சொல்லும்போது விநாயகரே அங்கே வந்து அமர்வதாக ஒரு ஐதீகம். இந்த மந்திரத்தையும் உச்சரித்து பாருங்கள். பல நல்ல விஷயங்களும் அறிந்தும் அறியாத தகவலும் உங்களுக்கு வரும். நான் எப்போதுமே ஸ்ரீவராகி சொல்கிறத ஜெய் கணேசா ஜெய் வராகி என்று தான் சொல்வேன். விநாயகர் இன்றி நம்ம வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. வெற்றி தரக்கூடிய விநாயகரை பற்றிய பதிவுகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய விருப்பத்திற்கேற்றாற் போல இருந்தது, உங்கள் மனத்திற்கு இதமான வார்த்தைகள் இருக்கும் பட்சத்தில் ஒரு லைக் பண்ணுங்கள். ஓம் சக்தி, ஜெய் கணேசா, ஜெய் வராகி.